ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, சில நேரங்களில் சில காயங்களால் தான் உன்னை சீர்படுத்த முடியும். தவறில்லை, ஏற்றுக்கொள் தங்கமே. உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கி போலி முகத்திரைகளை அடையாளம் காட்டிடத்தான் இந்த வலியும் வேதனையும். ஆனால் எந்த நேரத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். பயத்தை விடு. சிறந்த துணை என்பது உடன் இருப்பதோ உணவளிப்பதோ உடையளிப்பதோ கிடையாது. உனது எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பதுதான். அப்படிப்பட்ட அன்பு உறவுகளை அம்மா உனக்கு வழங்கியுள்ளேன். எந்த சிக்கலிலும் உன்னை சிதைக்க வந்தது அல்ல, அனைத்தும் உன்னை செதுக்க வந்ததே. உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கிறேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. நான் விரும்பியதால் மட்டும்தான் நீயும் என்னை தேடி என் பாதம் சரணடைந்தாய். இழந்ததையெல்லாம் உனக்கு மீண்டும் மீட்டுத் தருவேன். நிலையென்று எதுவும் இவ்வுலகில் இல்லை. ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. கவலைப்படாதே, இதுவும் கடந்து போகும். எல்லாம் மறந்தும் போகும். உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து துயரங்களும் நீங்கும். சகல சௌபாக்கியம் பெற்று வளமோடு வாழ்வாய். இப்பொழுது இருக்கும் அனைத்து துன்பங்களுக்கும் முடிவு கட்டுவேன். சற்று பொறுமையாக இரு. நான் இருக்கும் வரை பெரிய அளவில் உனக்கு தீங்கு எதுவும் நேர்ந்து விடாது. உனது கர்ம வினைகளை இந்த சின்ன சின்ன விஷயங்களிலே கரைத்து விடு. நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும். என் தங்கமே, உன் பிரார்த்தனைக்கு என் செவிகள் வந்தடையும். நிச்சயம் அதை நிறைவேற்றுவேன். என் நாமத்தை உச்சரிப்பவர், என்னை வணங்குபவர், என் வாழ்வை பற்றி எண்ணி என்னை நினைவில் இருத்திக் கொள்பவர் ஆகியோர் உலகப் பொருட்கள் உணர்ச்சிகளில் கவனம் செலுத்த மாட்டார்கள். எப்பொழுதும் அன்பு உள்ளங்களை நோக்கியும் நேர்மறை எண்ணங்களில் நிரப்பியும் இருப்பர். உன் விதி இப்படித்தான் என சொல்பவர்களுக்கு சத்தமிட்டுச் சொல், என்னுடன் இருப்பது ஓம் சக்தி தாய் என்று. விதியையும் மாற்றுவேன், உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்வேன். கலங்காதிரு தங்கமே, அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.